நேற்று கூட நானும் அம்மாவும் இருந்தோம். இங்கே அவ்வளோத்தையும் ஒதுங்க வச்சு ஒன்று போல் கழுவி விட்டோம். இன்னைக்கு உங்களை லீவு போட்டு ஒரு வேலையும் நடக்க முடியாது.
குழந்தைங்க இருந்தா அந்த வீடே நல்லா ஜாலியா இருக்கும்.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு விட்டுருந்தோம்னா மத்தியானம் பரோட்டா வாங்கி கொடுங்கன்னு
ஆ
குழந்தைங்க இருந்தா அந்த வீடே ஜாலியா இருக்கும்.
சொன்னா அவன் கொடுத்தான்.
ஆ
அது நீங்க இருந்தா இருக்காது.
டீ இல்லையா?
ஆ என்னது டீயா?
ஆமா, வேலை செய்து
வேலை செய்ய கிழிச்சிட்டா இல்லை டீ தரணும்.
நான் துணி துவைச்சிருக்கேன்.
ஆ அடி, நீ ரொம்ப பேசுறியாஜி.
நானே
கமெண்ட்ல சொல்றாங்க. ஓ என்னது உன் பொண்டாட்டி இல்லை, உன் பொண்டாட்டி பணத்திமில பேசுறாங்க.
போ, அப்ப சரி.
ஆ, ஏன் முத்தம்மா வேலை செய்யறா?
சரியா போச்சு.
என்னெல்லாம் செய்றிய?
நித்தி
வேலை செய்யறோம்.
ஆ, முத்தம்மா எங்க இருக்கா? முத்தம்மா நீ போ போ. முத்தம்மா பாப்பா.
அவ வந்துட்டா.
நீ சும்மா இரு. முத்தம்மா என்ன செய்யறா? சே, என்னாச்சு?
நீங்களே கிளம்புங்க போங்க.
இங்க வா, என்னாச்சு? ஆ முத்தம்மா என்னாச்சு? ம் என்னாச்சுமா?
பாத்து கழுவு பாருல.
அவ தான் நிறைய வேலை செய்யறா. இன்னைக்கு தான் ஃபுல்லாக வேலை.
ஐயோ
வீட்டை அவ்வளோ வெள்ளை அடித்து வாங்கி அது காமிச்சேன் பார்த்தீங்களா? இன்னைக்கு அவ்வளோ ஒதுங்க வைக்கிற வேலை. பொங்கல் வந்துட்டாலே அப்படிதான். எல்லா இடத்துலையும் அப்படி இருக்காது. சில வெளிநாட்டுலாம் வந்து உங்கள் ஒன்றும் இருக்காது. பொங்கல்லாம் உங்க இங்கே அப்படி இல்லை. இந்த தமிழ்நாட்டில் ஒன்றும் பொங்கல் வந்துட்டுனா இங்கே பாருங்க, அண்டா குண்டா எல்லாம் திரைச்சி கொண்டாடி வெள்ளை அடிச்சு பாருங்க. இல்ல மூணு வேலையை பற்றிங்களா? ஃபுல்லாக வெள்ளை அடிக்கணும். என்னையா செய்யறா?
நம்ம எல்லாம் நிறைய கழுவி வேண்டியது. நான் உனக்கு
இதான் எங்கள் வீட்டில் அவ்வளோ சுத்தம் பண்ணி டிவி ஃப்ரிட்ஜெலாம் மாற்றியாச்சு.
உன்னோட பொறுப்பு.
அண்டா கழுவுலையா?
உனக்கு புளி தட்டு வேணுமாப்பா? மூணு புளி எடுத்து காமி.
ஆனால் ஒரு வேலை நடந்த மாதிரி இல்லை. நேற்று கூட ஸ்பீடாக இருந்துச்சு முத்து, நேற்று கூட ஸ்பீடாக இருந்துச்சு வேலை.
நாலு எதுக்கு காமி.
எனக்கு மட்டும் இத்து போனதா வைக்கேன்.
அத அப்பா கீழே போடு.
எனக்கு அது எனக்கு புதுசு வேணும்.
ஏன் பீரோல வச்சிருக்க? அப்ப எடுத்து போடு. நீ எடுத்து நீ போடு. மாமாக்கு கொடுப்பேன் நான். தோசை சுட்டு இட்லி வச்சு மாமாக்கு அப்பாக்கு யாருக்கு ரெண்டு பேரும் கொடுப்பேன்.
முடியாது.
நீ போடு. உனக்கு புதுசு தானே வேணும், போடு.
முடியாது. ஏன் இது இப்ப ஏன் தட்டு காட்டுற?
இல்ல, போட மாட்டேன்.
ஏன் தட்டு ஸ்பெஷல் டிஷ்.
இது மாதிரி ரெண்டு தட்டு கொண்டு வந்து ரெண்டு தட்டையும் காணுங்க.
யார் ஒன்று தான்?
நான் தான் நாளே கொண்டு வந்தேன்.
எங்கே ஒன்று எங்கே ஒன்று தான்? நீ ஒன்று வந்தியா?
ஆமா,
ஐயா, இது ஏன் தட்டு?
அடுத்தது
ஏன் தட்டு? சரி வச்சுக்கோ, உடைக்காம வச்சுக்கோ.
இது நான்
கோப்பை.
கோப்பம் இல்லை,
ஆ சரி, இது பழைய கோப்பைடா பாரு காமி.
எத்தனை நாள் இந்த கோப்பை இருக்குன்னு பாப்போம்.
சாப்பிடுற தட்டு.
தட்டுலடா, இதெல்லாம் பழைய கோப்பை, முன்ன அந்த காலத்தில் உள்ளது இதெல்லாம்.
கோப்பை எத்தனை நாள் இருக்குன்னு பாப்போம்.
தலையில வைப்பீங்க.
இது ரொம்ப நாள் நான் கடை வியாபாரத்தில் எடுத்தது.
அப்ப இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு பார்ப்போம்.
என் முத்தம்மாக்கு என்ன இருக்கு?
சரி, ஒண்ணும் இல்லை, அதான் சொல்லுவா.
முத்தம்மாக்கு இருக்கு. மண் சட்டி இருக்குல்ல, டீல மண் சட்டி எங்க? இங்கதான் இருந்துச்சு, வாங்கணும்ல.
அது எங்க இருக்கு? மீன் சட்டி தான் இருக்கு.
அண்ணா இருக்கு பாரு அவளுக்கு, அண்ணா இருக்கு. அதுக்கு கல்லு
கல்லிட்டு எங்கேயும் போட்டுறாத.
என் முத்தம்மாக்கு நான் வாங்கியிருக்கேன் நான் சாப்பிட்றதுக்கு. நீங்க எல்லாரும் சொல்றீங்களா? இல்லை அவளுக்கும் சட்டி வாங்கிருக்கேன் பாருங்க. அவளுக்கு எதுவும் பேசல. நான் நார்கோல்ல போய் வாங்கிட்டு வந்தேன். நான் தெரியுமா? இல்லம்மா, இல்லை சாப்பிடலாம். சாப்பிட முடியாதா?
சாப்பிடலாம்.
ஆ? இல்லை சாப்பிடல.
அந்த மனுஷனை இவ்வளவு பெருமை.
சாப்பிடலாமா? சரி பை, கையப்படி கைப்படி சாப்பிடலாம். எல்லாம் அழகா இருக்கு. முத்தமா சாப்பாடை பத்தியில இதான் இது அவன் சாப்பிட்ற சட்டி.
மீன்.
ரொம்ப பரவாயில்ல.
இங்க ஒரு
வர்றா குழந்து பாரு.
இல்ல அண்டா கழுவுலையா?
இல்லம்மா, இன்னும் சாப்பிடுவா, சாப்பிடு. இல்லை சாப்பிடுவா. மீன் முடிச்சு சாப்பிடு சாப்பிடு.
தம்பி தொடக்கணும். ஏய், நல்லா அழகா தொடச்சிருக்கானே, கழுவிருக்கானே, தொடக்கணும். நான் ஒரு பார்த்து துணி எடுத்துட்டு வரேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தது. பெருசா இது இது பெருசா வேணுமா? அப்ப அங்க இந்த கருப்பு சட்டி இருக்குல்லப்பா, இது இல்ல,
என்ன இருக்கு பெருசா?
அங்க அங்க வளம் இருக்கு, முடுக்குல இருக்கு.
இந்த கருப்பு சட்டி இருக்குல்ல, பெருசா வேணுமா? அது இங்கேயா
சட்டி வேணா
சட்டி எங்க திங்க போறா?
சோத்த பக்கத்துங்கிறதுக்கு.
சட்டி கிடக்கு, சட்டி.
ஆ சட்டியும் நீ போடு.
அவங்க சட்டி கிடக்கு. பெருசா இருக்கு.
ஓகே.